எனக்கு பின்னுக்கே சப்போர்ட்டாக இருந்தது எங்கள் அப்பா தான். நான் எங்கள் அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன். எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. எல்லாருக்கும் வணக்கம். நான் தேசிய மட்ட பளுதூக்கல் போட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்து கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். அதுக்கு காரணமாக இருந்த எல்லாருக்கும் thanks. மற்றது எனக்கு நான் ப்ரொவின்சியலும் ஃபர்ஸ்ட் அடித்தேன். ப்ரொவின்சியலில் எங்கள் ஸ்கூலில் வந்து எங்களோட அப்பா போய் கழிச்ச நேரம் என் வைஸ் பிரின்சிபல் வந்து எனக்கு சொன்னார், நான் உனக்கு முழு சப்போர்ட் தரேன், நீ போன்னு சொல்லி. அதே மாதிரியே ப்ரொவின்சியலுக்கு முழு சப்போர்ட் தந்து எனக்கு பார் இல்லாத நேரத்திலும் ராஜா சார் வந்து எனக்கு கம்பியை வச்சு கூட தனது டிஸ் இருந்தும் அந்த பா அந்த கம்பியில டிஸ் போட்டு எனக்கு ப்ராக்டிஸ் தந்து ப்ரொவின்சியலுக்கு கூட்டி கூட்டி கொண்டு போய் அங்கே ப்ரொவின்சியலுக்கு போகும்போது டீச்சர்ஸ் ஒருத்தருமே இல்லை. ஆனால் பிரின்சிபல் எனக்கு அங்கே இருக்கிற ஒரு டீச்சர்ஸ் ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி என்னை கூட்டி கொண்டு வந்து ப்ரொவின்சியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிக்க வச்சார். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சுட்டு வந்த பிறகும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருந்தது. ஆனால் எனக்கு தேவையான திங்ஸ் ஒன்றுமே இல்லை, பார் இல்லை, வெயிட் இல்லை, பார் ஒன்றும் இல்லை. அப்போ நான் ராஜா சார்கிட்ட நேஷ்னல் போகிறதுக்கும் கொஞ்ச நாளுக்கு முதல் ப்ராக்டிஸ் எடுத்தேன். அவர் எனக்கு நிறைய சப்போர்ட் தந்தார். மற்றது அப்போ ராஜா சார் சொன்னார், இப்படி ஜுத் சர்வீஸ் ஒன்று இருக்கு, அங்கே போன்னு சொல்லி. அங்கே போனால் அங்கே இருக்கிற எனக்கு அங்கே இருக்கிற கோச் வந்து எனக்கு வந்து பார் இல் பார் இருந்துச்சு. அந்த பார் வந்து வெயிட் கூட, ஆனாலும் அந்த பார் வந்து எனக்கு வேற எங்கே ஒரு இடத்துல இருந்து எனக்கு எடுத்து தந்து எனக்கு ப்ராக்டிஸ் தந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்தார். அதே மாதிரி ராஜா சார் தண்ட வேலையும் விட்டுட்டு வந்து பின்னேற டைம்ல தண்ட வேலையும் விட்டு வந்து எனக்காக இரவு ஏழு மணி ஏழரை வரைக்கும் ப்ராக்டிஸ் தந்து என்னை நேஷ்னல் அடிக்க வச்சார். அதுவும் நேஷ்னல் போகிற டைம் எனக்கு கோச் இல்லை. ஆனால் நேஷ்னலுக்கு போகிற டைம் எல்லாரும் கோச்சோடு தான் போனாங்க. ஆனால் ராஜா சார் எனக்கு கோச் அரேஞ்ச் பண்ணி சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்கூல் வந்து எனக்கு போகிற செலவுகள், சாப்பாட்டு செலவுகள் எல்லாமே தந்தாங்க. அதே மாதிரி ஜிம் கோச் அண்ணாக்கும் thanks சொல்கிறேன். அவர் எனக்கு ராஜா சார் இல்லாத டைமும் எனக்கு வந்து கூட இருந்து எனக்கு சொல்லி தந்தார். மற்றது அந்த நேஷ்னலுக்கு வந்து அந்த நேஷ்னல் வந்து என் கூட இந்த டீச்சருக்கு thanks. மற்றது இந்த செலவை பார்த்து கொண்ட ஸ்கூல் பஸ் காசு பஸ் காசு தந்து சாப்பாட்டு காசுக்கெல்லாம் செலவழித்த ஸ்கூலுக்கு thanks சொல்லி எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். என்னோட வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. நான் யாராவது மறந்திருந்தாலும் நினச்சி கொள்ளுங்க. எல்லாருக்கும் thanks. மற்றது என் நான் பிறந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே என் அப்பா தான் சப்போர்ட் பண்ணுவார். நான் எங்கே போனாலும் நான் படிப்பேன் தான். ஆனால் எங்கள் அப்பா என்னை படிப்புல ஆர்வம் காட்டினதை விட ஸ்போர்ட்ஸில் தான் அதிகம் காட்டியிருக்கார். நான் கொஞ்ச நாள் வெயிட் லிஃப்டிங்கு போனேன். ஆனால் எனக்கு அந்த வெயிட் லிஃப்டிங் பிடிக்காம இருந்துச்சு. ஆனால் அப்பா தான் சொன்னார், உனக்கு நல்ல லைஃப் இருக்கு, நீ போ என்று சொல்லி என்னை ப்ரொவின்சியலுக்கு பிரின்சிபல்கிட்ட கழிச்சு எனக்கு பின்னுக்கே சப்போர்ட்டாக இருந்தது எங்கள் அப்பா தான். நான் எங்கள் அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு சொல்லுவேன். எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே.
என்னுடைய பேர் கேப்டன் சர்ராஜ். நான் வந்து தேசிய இளைஞர் படையினுடைய மன்னார் பயிற்சி நிலையத்துடைய பொறுப்பதிகாரியாக நான் கடமையாற்றிக் கொண்டு வருகின்றேன். குறிப்பாக ஒரு மன நிறைவான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. மன்னார் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து தந்த அடிப்படையில் சதீசன் சம்சிகா என்று சொல்லக்கூடிய மாணவி எங்களுடைய நிலையத்திலே பயிற்சி பெற்று குறிப்பாக பளுதூக்கல் போட்டியிலே தேசிய மட்டத்தில், அதாவது பதினேழு வயது உட்பட்ட பிரிவிற்குரிய பளுதூக்கல் நிகழ்வில் அவர் வெற்றியீட்டி முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறார் என்பது மிகவும் ஒரு மனத்துக்கு மகிழ்ச்சி அடைகின்ற நிகழ்வாக இருக்கின்றது. நான் குறி நான் நினைக்கின்ற இந்த மாவட்டத்தில் முதலாவது பெண்மணியாக வீராங்கனையாக அவர் இந்த பளுதூக்கல் போட்டியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக அண்மையில் நாங்கள் இந்த பளுதூக்கல் சம்பந்தமான வெயிட் லிஃப்டிங் சம்பந்தமான விடயங்களையும் நாங்கள் ஜிம் ஒன்றையும் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தோம். குறிப்பாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஒரு உதவியோடு திரு கனகேசன் உதவியோடு நாங்கள் அதை செய்திருந்தோம். அதன் பின்னரான பல விடயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்தில் செய்து வருகின்றோம். மாணவர்களையும் வேறு ஏறிய போட்டிகளுக்கு நாங்கள் தயார்படுத்திக் கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இந்த மாணவியும் இந்த பாடசாலை மட்டத்திலே குறிப்பிட்ட உபகரணங்கள் இல்லாத தன்மையினாலும் எங்களை நாடி வந்தபடியினாலும் நாங்களும் ஒரு இந்த பிள்ளையினுடைய வெற்றியிலே ஒரு அங்கத்தராக இருக்கிறது என்று நான் பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மன்னார் மாவட்டத்தில் தேசிய இளைஞர் படையணி வெறுமனே கல்வி இணைப்பாளர்களான செயற்பாடு போன்ற பல விடயங்களை தற்பொழுது இட தடம் பதித்துக் கொண்டு வருகின்றது. பாரிய அளவில் சில சேவைகளை இந்த மாவட்ட இளைஞர்களுக்கு ஆற்றி வருகிறது என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொண்டும் இது போன்ற பற்பல விடயங்கள் இந்த மாவட்டத்துக்கு எங்களுடைய எந்த அளவு இந்த மாவட்டத்துடைய இளைஞர்களுடைய வலுவாக்க திட்டத்தில் வலுப்படுத்துவது, இளைஞர்களை மேம்படுத்துவதிலும் உறுதுணையாக இருப்போம் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த வெற்றியானது எமக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்துக்கும் பெருமை சேர்க்கும் விடயமாக என்று கூறி விடைபெறும். நன்றி.
என் பேர் சத்தியசீலன். நான் தாழ்வாடு. என் மகள் சாம்சிகா. இவ சித்தி விநாயகர் இந்து கல்லூரியெல்லாம் படிக்கிறா. இருந்தாலும் இவ வட மாகாணத்திலேயும் முதலிடம் பெற்று தேசிய மட்டத்திலேயும் முதலிடம் பெற்று இந்த இதுக்கு என்னோட நானும் இவருக்கு உறுதுணையாக இருந்து இதை நானும் ஊக்குவிச்சிருக்கிறேன். மற்றது என்னன்னு சொல்ல வந்தால், பெற்றோர் நீங்கள் படிப்பை மட்டும் வந்து இதில் முழுமையாக இருக்காமல் பிள்ளைகள விளையாட்டிலேயும் நீங்கள் முன்னுக்கு வந்தாலும் உங்களோட பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பழக்க வழக்கங்கள் அதுகெல்லாம் உங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரும். ஆனாலும் அது படிப்பிலேயும் முன்னேறும், விளையாட்டிலேயும் முன்னேறும். ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ற பிள்ளைய நான் இப்படி நேஷனல் மட்டத்துக்கு கொண்டிருக்கிறேன். பெற்றோராகிய நீங்களும் இதே போல பிள்ளைகளை இப்படி நேஷனல் மட்டத்தில் கொண்டு வரணும் என்று நானும் விரும்புகிறேன். அதோட சேர்த்து படிப்போட சம்பந்தப்பட்டு விளையாட்டிலும் முன்னேற வேணும் என்று நானும் விரும்புகிறேன். ஆகையால் என்னோட சேர்த்து முயற்சித்ததுக்கும் நான் இதுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம், நான் அர்ஷத், மன்னார் யூத் வந்து பயிற்றுவிப்பாளராக இருக்கிறேன். ஜிம்மில் எங்களோட ஜிம்மில் வந்து இப்போ கடந்த காலமாக ப்ரொவின்ஷியல் லெவலில் ஃபஸ்ட் அடித்த சத்யசீலன் சம்சிகா அவன் எங்களோட ஜிம்மில் வந்து குறுகின காலத்தில் நாற்பது நாள் இருக்கும் அந்த அந்த பீரியடுக்குள்ளேயே ட்ரெயின் ஆகி இன்றைக்கு அவன் நேஷ்னலில் வந்து ஃபஸ்ட் பிளேஸ் கோல்டு மெடல் அடிச்சுக்கிறான். உண்மையை சொல்லப்போனால் அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் யூத் நாளை இதே பின்னால் மற்ற பிள்ளைகளும் பார்த்து வளர்ந்து அதை முன்மா முன்மாதிரியாக எடுத்து வளர்கிறதுக்கு உண்மையாகவே அது ஒரு முன்மாதிரியாக இருக்கும். பொருட்கள் வந்து எங்கிட்ட இல்லை, இருந்தாலும் அதை வெளி இடத்துல இவரை இவளை எப்படியா சாதிக்க வைக்கணும் அப்படின்ற பேரில் வந்து இப்பவும் நிறைய இடத்துல போய் கதைச்சும் நிறைய இடத்துல இவங்களுக்கு அதுக்குரிய உதவிகள் கிடைக்க பெறல. அப்போ எங்கள்கிட்ட வந்து தொடர்பு கொண்டதால் நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து வெளியிடங்கத்துலையும் சரி, எங்களுக்கு இன்னொரு உதவியும் செஞ்சவங்க வந்து எஸ்டிஎஃப் அவங்கள்ட்டையும் நாங்கள் கதைச்சி அவங்கள்ட்டையும் சாம் இது வெயிட் தூக்கக்கூடிய பிளேட்லேருந்து பால் கொஞ்சம் பெற்று இவ ட்ரெயின் பண்ணி இவ இன்றைக்கு நேஷ்னலில் ஃபஸ்ட் பிளேஸ் அடித்து வந்து உண்மையாக எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இது மென்மேலும் அவருக்கு ஃப்யூச்சரில் வந்து இவவும் பல பேரை பயிற்றுவிச்சு இவவும் இதில் அடுத்தாக்களையும் பயன்பெற வைக்கணும். அது ஒரு எங்களுக்கு ஒரு ஆசையாக அமைக்குது. அடுத்து வந்து இதுக்கு மேலும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் தந்தவர் எங்களோட ஓஏசி யுத்கோப் ஓஏசி ஆகிக்கிற ச கேப்டன் சராஜ் சார் வந்து உண்மையாக நல்ல ஒரு சப்போர்ட் தந்தார். அவர் என்ன கேட்டாலும் அதை வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அதை செஞ்சு தந்து நல்ல ஒரு உதவி செஞ்சு எங்களுக்கு இன்றைக்கு அந்த பிள்ளைய வாழ்க்கையில் வந்து ஒரு சாதிக்கணும் நினைக்கிற தகப்பனாக இருந்தாலும் தகப்பனும் உண்மையாக அதுக்கு நிறைய தியாகம் பண்ணியிருந்தார். வந்து அந்த அந்த பிள்ளையோட வாழ்க்கையில் எப்படி அதை சாதிக்க வைக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த அவர அந்த கனவை நினைவாக்குறதுல வந்து நானுமா இருந்தாலும் சரி, எங்களோட யுத்கோப்பா இருந்தாலும் சரி, அதில் பங்கு பெற்றது உண்மையாக ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல அவர் தகப்பனுக்கு எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு அவர் தகப்பனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முழுமையான எங்களுக்கு உதவி வழங்குறதுக்கு எங்களுக்கு ஓஏசி யுத்கோப் ஓஏசி கேப்டன் சர்ராஜ் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு எங்களுக்கு பின்புலமாக உதவி செஞ்ச எஸ்டிஎஃப் அவங்களும் அவங்களுக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.